எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்.
அம்மா ஆட்சி இருந்துச்சு, அம்மாவுக்கு அப்புறம் எடப்பாடி ஆட்சி நல்லா மலரும்னு என்னோட கருத்து வந்து.
இதே மாதிரி இப்போ அண்ணன் டாக்டர் சரவணன் நின்றாருன்னா கண்டிப்பாக அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வேஸ்ட்டு தான். எதுக்கு தேர்தல் வைக்கிறாங்க? வேஸ்ட்டு தான். ஓட்டு போகிறது வேஸ்ட். ஏன்னா காசு வாங்கிக்கிறாங்க எல்லாருமே. எதுக்கு அந்த காசு வாங்கணும்? காசு வாங்கிட்டு நாளைக்கு அந்த பேச்சு எடுக்க முடியல.
எந்த இதுல எந்த சின்னத்துல அவர் நின்னாலும் அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும். நான் அனுபவிச்ச மாதிரி எல்லாரும் அணி.
பொதுவாக வந்து அந்த கட்சி இந்த கட்சி தான் பேசுகிறேன். நான் ஏடிஎம்கே தான். ஆனால் என் கட்சி தான் வருமானு சொல்ல மாட்டேன். போன எலெக்ஷன்ல இருந்து இந்த வரைக்கும் அவர் எம்பியாக இருந்தால் வெங்கடேஷ் எதுவுமே செய்யலை. அதை தான் நான் சொல்லுவேன்.
சரவணன் வரட்டும் பாப்பா, அவர் என்ன சொல்றான்னு தெரியணும்ல. அவர் வந்து அவரோட ஒப்பீனியன் சொல்லணும்ல. சொல்லாம நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்? அவர் வரட்டும், அவர் என்ன செய்யறான்னு சொல்லிக்கிட்டு அவர் செய்வாரான்னு யோசனை பண்ணி தான் ஓட்டு போட முடியும்.
இப்போ உங்க தொகுதி பாராளுமன்றம் வருது, இங்க யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
இரட்டைலைக்கு வந்து நல்ல அமோகமான வரவேற்பு இருக்கு. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நம்ம இரட்டைலை வந்து கண்டிப்பான முறையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுகிறது.
வந்து இப்போ ரெட்டைலைக்கு நம்ம சாதகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ரெட்டையில வந்து 40 தொகுதி ஜெயிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்னா
ஊருக்கு தெரிஞ்சவங்க, நல்லது செய்கிறவங்க, யாரோ வேறு வேறு கட்சி யாரோ வேட்பாளர் சொல்கிறாங்க. அதிமுகவில் டாக்டர் சரவணன் நிற்கிறதா கேள்விப்படுறேன். இது வரைக்கும் உண்மையாகலை. டாக்டர் சரவணன் என்ன ரெட்டலையில் நிற்பார்னு நினைக்கிறேன். ரெட்டலை நின்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்.
திமுக ஒன்றும் சரியில்லை, வேலைப்பாடு ஒன்றும் சரியில்லை. அவங்க கட்சிக்காரங்க மட்டும் கொடுக்குறாங்க, பாமர மக்களுக்கு எதுவும் கிடைக்கிறது இல்லை. இந்த இது நல்லதும் செய்யலை.
இப்போ ரெட்டலைக்கு ஓட்டு போடுவீங்கன்னா உங்க தொகுதியில யார் நிற்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? எப்படி இருக்கும், யாருக்கு ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
மருத்துவர் சரவணன் நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறேன். நின்றா ஓட்டு போடலாம்னு நினைக்கிறேன். இன்னும் செய்யணும். சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆப்போசிட்ல வந்து இப்போ டாக்டர் சரவணன் நின்னாருன்னா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த ஏரியா?
சரவணன் ஓட்டு விழுகும்.
ஏற்கனவே முதல்ல வெங்கடேஷ் இருந்தாப்புல, இந்த ட்ரிப்பு அவருக்கு தான் சீட்டு அறிவிச்சிருக்காங்க. 5 வருஷத்துல எதுவுமே செஞ்சதில்லை மக்களுக்கு. இதே வார்டு சேர்ந்து தான் நான் எம்பி ஆனவோட சரி, இந்த வரைக்கும் தொகுதி பக்கம் கூட எட்டி பார்க்க கிடையாது. இந்த முறை ரொம்ப வாய்ப்பு கம்மி தான் வருது. என்னோட கனிமா இருக்கு. நான் வந்து பொதுவாக வந்து அந்த கட்சி இந்த கட்சி தான் பேசுகிறேன். நான் ஏடிஎம்கே தான். ஆனால் என் கட்சி தான் வருமானு சொல்ல மாட்டேன். போன எலெக்ஷன்ல இருந்து இந்த வரைக்கும் அவர் எம்பியாக இருந்தால் வெங்கடேஷ் எதுவுமே செய்யலை. அதை தான் நான் சொல்லுவேன்.
ரெட்டலை வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஆனால் இவர் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மகளிருக்கு தொகை இந்த மாதிரி பஸ் வசதி இதெல்லாம் கொடுத்தாங்க. அதுவாசி அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இல்ல இப்ப அடுத்து யார் ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும். எங்களுக்கு எதுவுமே செய்யலை, அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
நாங்கள் டாக்டர் சரவணகுமார் நினைக்கிறோம். நல்லா இருக்கு, எல்லாத்துக்குமே உதவி செய்வார். அவர் வந்தால் வந்து எல்லா மருத்துவமனைக்கும் எல்லாமே உதவி செய்வார். நாங்கள் நம்புகிறோம். அவர் வருவார்னு நினைக்கிறோம்.
தொகுதியில் அவருடைய
அவர் எங்களை ஒரு வீட்டில் ஒருத்தர் மாதிரி பார்க்குறோம். அவர் வந்து தொகுதியில் நல்லா செய்வார்.
இப்ப யாரு அடுத்த தடவை இந்த எலெக்ஷன்ல யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி சார் வந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
அம்மா ஆட்சி இருந்துச்சு, அம்மாவுக்கு அப்புறம் எடப்பாடி ஆட்சி நல்லா மலரும்னு என்னோட கருத்து வந்து. சார் நல்லா இது பண்ணாப்புல. சரவணன் சார் வந்து ஏற்கனவே எங்கள் பசுமலை தான் நாங்கள் கபடி போட்டிலாம் நடத்துனாங்க. நல்லா இது ஒத்துழைப்பு பண்ணார்.
அவர் வந்தாருன்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2-3 இடத்துல நல்லாவே பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு போனாலும் ஆஸ்பத்திரியில் சொன்னோம்னா காசும் கேட்கறதில்ல, சும்மா இப்போ ஃப்ரீயாக பார்த்துட்டு போங்கன்றாரு. அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முதல்ல வந்து ஒரு 5 வருஷம் ஜெயிச்சுட்டு போயிருக்காரு, நல்ல மனுஷன்தான். ஆனால் இங்கிட்டு வரவே இல்லை.
நின்னாங்கன்னா டாக்டர்
சரவணன் வரட்டும் பாப்பா, அவர் என்ன சொல்றான்னு தெரியணும்ல. அவர் வந்து அவரோட ஒப்பீனியன் சொல்லணும்ல. சொன்னாம நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்? அவர் வரட்டும், அவர் என்ன செய்யறான்னு சொல்லிக்கிட்டு அவர் செய்வாரான்னு யோசனை பண்ணி தான் ஓட்டு போட முடியும்.
வேற யாரு வந்தா உங்க தொகுதியில நின்று
நல்லவங்க வந்தால் ஜெயித்தேன், நான் வேற யாருன்னு என்ன இருக்கு? நல்லவங்க வரட்டும், செய்யட்டும்.
இப்ப இந்த தடவை யாரு வந்தா
அண்ணே அதிமுக இப்போதைக்கு வாய்ப்பு கிடைச்சா அதிமுக நல்லா தான் இருந்துச்சு. 10 ஆண்டு காலம் ஆட்சி நல்லா தான் இருந்துச்சு. யாருக்கும் எதுவும் இது இல்லாமல் தான் நல்லா செஞ்சு தான் இருந்தாங்க. இதே மாதிரி இப்போ அண்ணன் டாக்டர் சரவணன் நின்றாருன்னா கண்டிப்பாக அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வெங்கடேஸ்வரர் வந்து நான் ஓட்டு எலெக்ஷன் ஓட்டு போட போகும்போது அந்த வேட்பாளர்னு ஓட்டு கேட்டு வந்தார். அதுக்கடுத்து வந்து அந்த பைக் அந்த மாவட்டத்துக்குள்ளே வரல, இந்த ஏரியாவுக்குள்ளே சரவணனுக்கு நல்ல வாய்ஸ் இருக்கு. அதான் வந்தால் மக்களை குறை இல்லாமல் செய்வார்.
ஒரு எம்பிக்கு ஒரு வருஷத்துக்கு 5 கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி மத்திய சர்க்கார் கொடுக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தப்பட்டு ஒரு எம்பி கூட அந்த 25 கோடி பயன்படுத்துவதே கிடையாது. ஈவன் கார்த்தி சிதம்பரம் வரைக்கும் ஓட்டு போட்டு வாங்குறீங்கல்ல, மக்களுக்கு நல்லது இருக்குதானே. இப்போ 5 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு இருக்குமா? அந்த 5 கோடி அவருக்கு இப்ப யாருக்கு போச்சு? அவர் 10 12 கோடி பண்ணிக்கா மாத்தி 13 கோடி மத்திய அரசுக்கு போயிடுச்சு. மத்திய அரசுக்கு தான் அது இதா போச்சு. தமிழ்நாட்டில் 39 எம்பியும் யாருமே அந்த ஃபுல்ஃபில் பண்ணதே கிடையாது. அது பிஜேபி வேட்பாளராக சரி, இல்லை ஏடிஎம்கே வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவங்க வந்து மக்கள்கிட்ட சொல்லுவாங்கல்ல, ஓட்டு கேட்க வரும்போது நாங்கள் என்னென்ன செய்கிறோம்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம். ஒரு வருஷம் 2 வருஷம் பார்ப்போம், இல்லைன்னா அவரை ஃபைட் பண்ணுவோம்.
வேலை பார்க்கணும்ல. டிவியில மேடையிலும் பேசிட்டு அப்படியே போயிட்டா வேலை நடக்கலையே. திரும்ப எப்படி அவர் அதே தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, எப்படி இந்த மக்கள் வாக்களிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. திரும்ப கொடுத்துருக்காங்க. இந்த தடவைலாம் ஜெயிக்கிறது கஷ்டம் தான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப இங்க மதுரையை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஆதரவு இருக்குங்க?
யார் நல்லா பண்ற வராங்களோ அவங்களுக்கு. நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை இருக்குண்ணா. மதுரையில ரோட் பிரச்சனை, நிறைய ரோட் பிரச்சனை இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய மாற்ற வேண்டியது இருக்கு மதுரையில. நிறைய வேலை வாய்ப்பும் இல்லாம இருக்கு ஊர்ல. எல்லாருமே சென்னை தேடி போறாங்க, இல்ல பெங்களூர் போறாங்க. அதெல்லாம் மதுரையில வந்தாலே இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தான் முக்கியம். இந்த வாட்டி நான் நோட்டாக்கு போடலான்னு தான் இருக்கேன்.
இப்போ யாருக்கு நம்பி ஓட்டு போறதுன்னு தெரியாம இருக்கு. அந்த சூழ்நிலை தான் நிறைய பேர் இருக்காங்க. மேக்சிமம் ஒரு 30-40% என்னை மாதிரி பசங்கெல்லாம் மேக்சிமம் அப்படிதான் இருப்பாங்க. யாருக்கு வாக்கு செலுத்துன்னு தெரியாம மேக்சிமம். அதனாலதான் நோட்டாக கொள்கிறதுக்கான காரணம். என்னைய பொறுத்த வரைக்கும் நோட்டாக கொள்கிறதுக்கு வாய்ப்பு, நான் என் சைட்ல இருந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை பார்த்ததில்ல. இப்போ யார் வெங்கடேசன் வச்சுருக்காங்களோ காங்கிரஸ்லேருந்து?
அவர் தான் ஏற்கனவே
இருக்காரு. மீண்டும் அவர் தான் வருவார்னு நினைக்கிறோம்.
எம்பி வந்து ஓட்டு கேட்குற அன்னைக்கு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அவரை பார்த்ததே இல்லை. இங்கே வந்ததும் கிடையாது. அவர் டிவியில் பார்த்துருக்கேன் அவரை. இந்த சத்துணவு கூடத்துலலாம் அவர் நிதியிலேருந்து கட்டினதாக போர்டு பார்த்துருக்கேன். அவ்வளோதான் பார்த்துருக்கேன். வேற ஒன்றும் அவர் எங்கள் ஏரியாக்குள்ளே வந்து எதுவுமே கேட்டதும் இல்லை, இது வரைக்கும் வந்ததே கிடையாது. கட்சி ரீதியாக ஏடிஎம்கேலாம் பார்க்கறது இல்லை. எந்த கட்சி அவர் வந்து நின்னாருன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் எதுக்கு நிற்கிறாரோ அவருக்கு தான். எந்த இதில் எந்த சின்னத்தில் அவர் நின்னாலும் அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும். நான் அனுபவிச்ச மாதிரி எல்லாரும் அணிவிக்கணும். இந்த மாதிரி இலவசமாக இது அவர் நல்லா பண்ணணுன்றது எனக்கு ஒரு இது. அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
போன வட்டமே அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், வரல. இந்த வட்டம் வந்தால் நல்லாயிருக்கும். கட்சி எப்பயுமே நாங்கள் ரெட்டலை தான், எப்பயுமே ரெட்டலைக்கு தான் போடுவோம் ஓட்டு.
யார் கொடுப்பட்டாலும் சரி, இல்லாதவங்களுக்கு நல்லது செய்யணும். விலைவாசியெல்லாம் குறைக்கணும், விலைவாசி குறைக்கணும், வீட்டு வரி குறைக்கணும். இதெல்லாம் நாங்கள் இருக்குது. அதான் யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்க தான் ஓட்டு போடணும்.
செயல்பாடு நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவரை வந்து இப்போ பார்க்க நினச்சா நாளைக்கு போய் பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒன்றும் மக்களோட மக்களாக பழகுற ஆள். அதனால நமக்கு அவரை பிடிச்சிருக்கு, அதனால சொல்கிறோம்.
இப்போ வரப்போற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்கு இருக்கும்?
ஓட்டு ரொம்ப சிந்திச்சு தான் போட வேண்டியதாக இருக்குது. ஒரு ஓட்டை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. நல்லா சிந்திச்சு யார் எந்த அளவுக்கு செய்வாங்கன்னு யோசனை பண்ணி போட வேண்டும். வேட்பாளர்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சரவணன் சார் கொஞ்சம் நல்லா பார்க்குற மாதிரி நான் ஒரு பேப்பர்லலாம் பார்த்துருக்கேன். அது எப்படின்னு நம்ம யோசனை பண்ணணும்.
கொள்கை அவங்களோட சித்தாந்தம் எந்த மாதிரி வச்சிருக்காங்க அதை பொறுத்து தான் ஓட்டலாம்.
அதான் அந்த இது எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட
நம்ம நாட்டுக்கோட நலத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, அதே மாதிரி இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஏற்ற மாதிரி. சும்மா சும்மா இனிமேல் இந்த எல்லாத்தையும் பார்த்து இந்த இலவசம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல ஒரு வேலிடான ரீசனோட வந்து நிற்பாங்களே ஒரு கேண்டிடேட், அந்த கேண்டிடேட்டை பார்த்து செலக்ட் பண்ண வேண்டியதுதான்.
டிஎம்கே இல்லை, டிஎம்கே தான் யார் நிற்கிறாலும் அது
கண்டிப்பா வந்து மதுரையை சீர்படுத்துவேன்னு சொல்லக்கூடிய எம்பிகளுக்கு தான் நாங்கள் வாய்ப்பளிக்கிற மாதிரி இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் வெங்கடேசன் வந்து ஓரளவுக்கு பண்றாரு. தனிப்பட்ட முறையிலங்கிறத விட மத்திய அரசு திட்டங்களை வந்து தன்னுடைய திட்டங்கள் மாதிரி கூட ஏதாவது பண்ணிடுறாரு. ஆனா மற்ற எம்பிகள் அந்த மாதிரி பண்றல.
அவங்க பிஜேபி தான் திருப்பி மூணாவது வட்டம் வருவாங்க.
விவசாய வாழ்வாதாரத்தை மட்டும் காப்பாற்றி விட்டா சரி. இனி வர்றவங்க யார் வந்தாலும் வாழ்த்துக்கள்.
ஆமாம், டாக்டர் சரவணன் அவருடைய வந்தால் தான் தெரியும். அவரோட வந்து இந்த அதிமுக இருந்து செயல்பாடு எப்படி இருக்குன்றது அவங்க வந்து செய்து வந்தால் தான் தெரியும். செய்து வராமல் எதுவுமே கணிச்சு சொல்ல முடியாதுல்ல. இப்போ இருக்கிறது நல்லா நார்மலாகவே இருக்குது.
என்னதான் யாருதான் எலெக்ஷன் வந்தாலும் கஷ்டப்படுறவங்க பட்டுட்டே தான் இருக்காங்க. யாருக்குமே எதுவுமே அடக்க போகிறது இல்லை. வந்துட்டே மாற்றி மாற்றி வராங்களே தவிர ஏழை மக்கள் கஷ்டப்பட்டே தான் இருக்காங்க. வேஸ்ட்டு தான். எதுக்கு தேர்தல் வைக்கிறாங்க? வேஸ்ட்டு தான். ஓட்டு போகிறது வேஸ்ட்டு. ஏன்னா காசு வாங்கிக்கிறாங்க எல்லாருமே. எதுக்கு அந்த காசு வாங்கணும்? காசு வாங்கிட்டு நாளைக்கு அந்த பேச்சு எடுக்க முடியல. நீ எங்க எனக்கு செஞ்ச அப்படின்னு கேட்க யாருக்குமே தகுதியே இல்லை. ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓட்டு போட்டிருக்கேன் 2 வருஷமே சீமான் தானே போட்டிருக்கேன். ஆனால் வரமாட்றாப்புல, வந்தால் நல்லா இருக்குமே. அதானே
2 மணி நேரம் 3 மணி நேரம் கரண்ட் போயிட்டு தான் இருக்கு. நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இப்போ அந்த இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
சேரும்னா அடுத்து பிஜேபி வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அடுத்தடுத்து மாற்றி மாற்றி வந்தால் நல்லாயிருக்கும். நாடு கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதாவது நார்மலாக நம்ம எலெக்ட் பண்ணுற எம்பிஸ்லாம் வந்து விசிட் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் வரணும், அவங்க மக்களோட குறையை கேட்கணுங்கிறது தான் முக்கியமான. இப்போ மக்களோட மிங்கிள் ஆகிறது ரொம்ப கிடையாது. பட்டு அது வந்து மாறணும், சூழ்நிலைகள் மாறணும், அதான் முக்கியம். ஏன்னா எல்லாருமே வந்து சிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அங்கங்கே வேலைக்கு போயிட்டு அப்படி இப்படி இருக்கக்கூடியவங்க தான். அவங்களுக்கு கீழே இருக்கிற சூழ்நிலைகள் தெரியாது. அது என்ன ஆகணும், மக்களோட குறைகள் என்ன, அவங்கள தீர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களோட வேலையாக இருக்க வேண்டும்.
கொஞ்சம் வந்தா ஏதாவது நல்லதா மாறும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி வந்து எப்படி சொல்றது, வந்தாதான் தெரியும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு.
விலைவாசி மெயினாக குறைக்கணும். இந்த பிரி பஸ் எல்லாம் கூட நாங்கள் கேட்கல. மகளிருக்கு ரெண்டாவது தன் பாதுகாப்பு எங்களுக்குன்னு வேணும், இவ்வளோதான். நான் வேண்டி வேண்டி கேட்டுக்கிற விலைவாசி குறையணும், அவ்வளோ. யார் வந்தாலும் சரி, நல்ல நம்மளுக்கு யார் செலக்ட்னு சொல்லி கடவுள் முடிவு பண்ணணும், அவ்வளோதான். சரி, ஏன்னா மெயினாக வந்து கேட்டுக்கிறது இவங்க மாற்றி இவங்க இடத்த அமைக்கணும், நல்லது.